ஹை ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, இஞ்சிலாம் நிறையா இருக்குது. அப்போ இது போல் தொக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். ஒரு டைம் செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த தொக்கு செய்கிறதுக்கு பத்து நம்பர் காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, இஞ்சி, புளி கரைசல் எடுத்துக்கோங்க. வாணலில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு கட் பண்ண இஞ்சை போட்டுடுங்க. அதுலேயே வந்து காஞ்ச மிளகாயும் சேர்த்துட்டு நல்லா வதக்கணும். நல்லா வந்து இஞ்சி சுருளை வதங்கணும், ரெண்டுமே நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கு அப்புறம் புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி மூணுத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதுவுமே நல்லா சுருளை வதங்கணும். இது போல் வதங்கினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் மாற்றிட்டு கொஞ்சமாக கரைச்சி வச்சிருந்த புளி கரைசலையும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்சியில் போட்டு இது போல் நல்லா அரைச்சி எடுத்துக்கங்க. எடுத்துகிட்டு அதே வாணலில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்குங்க. நல்லெண்ணெய் விடும்போது வந்து சீக்கிரம் அது கெட்டு போகாமல் இருக்கும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயத்தூள், கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டுட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டை வந்து இதோட சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்குங்க. நல்லா இந்த எண்ணெயோட நல்லா கிளறி விட்டுக்கணும். விட்டுட்டு கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சுட்டு இது போல் நல்லா வதக்கி விடுங்க. இந்த அளவுக்கு வரணும். அவ்வளோதாங்க, சூப்பரான தொக்கு நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. இதை சாதத்தோட இல்லது ஊறுகாய்வாக கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.